இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து மை மாதிரி இருக்குது இந்த கையை. நம்ம தண்ணியில் வச்சு கழுவுனாலும் பாருங்கள் எந்த அளவுக்கு போகுதான்னு பாருங்கள், எதுவுமே போகாது. செமையான ஒரு ஈஸியான ஒரு ஹேர் டை தான். இங்கே பாருங்கள், என்ன தான் கழுவுனாலும் கையில் வந்து பசை மாதிரி வந்து பிடிச்சிக்குது. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு இன்ஸ்டண்ட்டான ஹேர் டை தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். நிறையா பேர் வந்து அக்கா தண்ணி பட்டா போயிடுது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களுக்காக இப்போ வாட்டர் ப்ரூஃபோட உங்களுக்கு வந்து நான் ட்ரை பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கழுவுனதுக்கப்புறம் நம்ம கை எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு துளி கூட கையில் வந்து போகலை. கண்டிப்பாக நீங்கள் வந்து வாஷ் பண்ணுறது ரொம்பவுமே சிரமமாக இருக்கும். அதனால தான் இது instant ஆக வந்து யூஸ் பண்ணலான்னு பார்க்குறோம். சரி, இப்போ வாங்க இது என்ன பொருளை வச்சு நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு இது வரைக்கும் நம்ம ரெடி பண்ணாத ஒரு ஹேர் டை வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்குங்க. இது ரொம்பவுமே ஒரு முக்கியமான பொருளை வச்சு சூப்பராக வந்து இந்த கண்மை மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தடவுன ஒரு நொடியில் உங்கள் முடி எல்லாம் டோட்டலாக கருமையாயிரும். அந்த அளவுக்கு 100% ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஹேர் டை தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சாதாரணமாக நம்ம கிச்சனில் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய பொருளை வச்சு தான் இன்றைக்கி நம்ம இந்த ஹேர் டை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். என்னென்ன பொருள் என்ன மெத்தடில் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு தான் பார்க்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் இது பாருங்கள், நீங்கள் சும்மா ஒரு ஸ்பூன் எடுத்திங்கனாவே உங்கள் தலைமுடி எல்லா பக்கமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து தேவைப்படும் அப்படிங்கிறதா கிடையாது. நல்லா அந்த நேர் மட்டும் எடுத்து டச்சப் பண்ணி விட்டிங்கனாவே போதும். அந்த அளவுக்கு முடி வந்து உங்களுக்கு கருமையாகும். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து கலர் பிடிக்குதுன்னு. நீங்கள் என்ன தான் போட்டுட்டு இப்படி உதறினாலும் அந்த விரலை வந்து பிடிச்சது பிடிச்சது தான். அதே மாதிரி கையிலையும் பாருங்கள், இந்த மை இருக்கு இல்லையா, இப்போ இதை போட்டுட்டு நான் தண்ணியை மேலே விட்டு வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் இந்த கை எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றி அலசுனதுக்கப்புறமும் ஒரு துளி கூட போகாமல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன், இது வாட்டர் ப்ரூஃபோட உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்மையாக வந்து ரெடியாகும். இந்த அளவுக்கு வந்து பிடிச்சிக்கும். இதில் வந்து நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த பொடியெல்லாம் எதுவுமே தெரியாது, அந்த பசை மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபெக்டான ஒரு ஹேர் டை தான் இது. இந்த பொருளை வச்சு முக்கியமாக நீங்கள் ரெடி பண்ணி ஒரு பவுடராக ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேறு எந்த ஹேர் டையும் instant ஆக உங்களுக்கு தேவைப்படாது. அந்த அளவுக்குமே ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஹேர் டை தான் இது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு அந்த பொருள் என்ன பொருள் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதை யூஸ் பண்ண ஒரு நொடியில் உங்கள் முடி எல்லாத்தையும் கருமையாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம்.
இந்த ஹேர் டைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமான பொருள் வந்து கறிவேப்பிலை. இந்த கறிவேப்பிலையை வச்சு இன்றைக்கி ஒரு அதிசயமான ஒரு பொருளை வச்சு நம்ம இன்றைக்கி ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோங்க. அந்த அதிசய பொருள் என்ன அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா கருவேப்பிலையை அலசிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இது வந்து இன்ஸ்டண்ட்டான ஹேர் டை தான். நல்லாவே வந்து உங்களுக்கு சூப்பராகவே ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து கருவேப்பிலை வந்து எடுத்துருக்கோம் அப்படின்னு. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இதை நல்லா வெயிலில் காய வச்சு நீங்கள் காய வச்சது கூட எடுத்துக்கலாம். ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே கருவேப்பிலையை எடுத்துக்கோங்க. இப்போ இது அடுத்ததாக நம்ம இதில் சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெந்தயம். வெந்தயம் எப்போவுமே நம்ம முடியை வந்து நல்லா சூட்டை தலையில் வந்து ஹீட் அதிகமாக இருந்தாலே முடி வந்து வெள்ளை முடி வரும், முடி உதிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொடுகு இந்த பிரச்சனையெல்லாம் வரும். அதுக்கு வந்து வெந்தயத்தை முக்கியமாக சேர்த்திங்க அப்படின்னா இளநரையெல்லாம் சுத்தமாகவே வராது, நரை முடி நல்லா கருமையாக மாறும். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்தாச்சு. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போதுமே நம்ம மெலனின் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து வெள்ளை முடி வந்து அதிகமாக இருக்கும் தலையில். அந்த மெலனின் வந்து நம்மளுக்கு வேணும் அப்படின்னு நினச்சோம்னா அந்த கருஞ்சீரகத்தை ஒரு டீஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கலாம். வெந்தயத்தோட ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் எல்லா ஹேர் டைலையுமே சேர்த்துக்கோங்க. ரொம்பவுமே நரை முடியை டோட்டலாக வராமல் நல்லா கருப்பாக கொண்டுட்டு வரும். இப்போ இந்த மூணு பொருளையும் நல்லா ஒரு பொடி மாதிரி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது, நார்மலாகவே நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து மூணு பொருளையுமே நல்லா அடித்து எடுத்துக்கணுங்க. இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், தண்ணி இல்லாமல் வெறும் கருவேப்பிலை, வெந்தயம், கருஞ்சீரகம் இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ வாங்க இன்னொரு முக்கியமான பொருள், அது என்ன பொருள், எப்படி அந்த பொருளை வச்சு நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறோம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் ஏதாவது ரெடி பண்ணிக்கோங்க. இல்லை அடிக்கனமான இரும்பு கடாய் இருந்தாலும் ஓகே தான். இது வந்து நம்ம வறுத்து எடுக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு சில்வர் பாத்திரம் தான் வச்சுருக்கேன், கொஞ்சம் அடிக்கனமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்ன பொருள் என்ன பொருள் அப்படின்னு பார்த்தா, டெய்லியுமே நம்ம கிச்சனில் இந்த பொருள் இல்லாமல் நம்ம எந்த குழம்பையும் தாளிக்க முடியாது. அதுதான் வந்து கடுகுங்க. இந்த கடுகு எண்ணெயில் நிறைய ஹேர் டை வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்த்துருக்கோம். ஆனாலும் இந்த மாதிரி வந்து நம்ம ஹேர் டை வீடியோவில் வந்து பார்த்ததில்லை. இதை வந்து நீங்கள் இந்த கடுகு இந்த மாதிரி பயன்படுத்தி டை யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு அந்த ஆயில் வந்து அப்படியே நேச்சுரலாக நமக்கு தலைக்கு கிடைச்ச மாதிரி ரொம்பவுமே ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஒரு 2 ஸ்பூன் வந்து உளுந்து இல்லாமல் சேர்த்துக்கோங்க.
தனியாக கடுகு விற்கும் நம்மளுக்கு. அந்த மாதிரி உளுந்து இல்லாமல் சேர்த்துட்டு இதை வாங்கி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா வெடிக்குது பாருங்கள். கருஞ்சீரகம் மாதிரியே நல்லா வெடிக்கும். குழம்புக்கு பயன்படுத்தக்கூடிய கடுகு தான். இதுலேயே உங்களுக்கு ரெண்டு விதம் கிடைக்கும். வெண்கடுகு அப்படின்னு கடுகு இருக்குது, இந்த கடுகும் இருக்குது. இப்போ இந்த ஹேர் டைக்கு நமக்கு இந்த கருப்பு கடுகு தான் வாங்கியிருக்கோம். இப்போ இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்துருங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கருவேப்பிலை, வெந்தயம், கருஞ்சீரகம் எல்லாத்தையும் இதில் போட்டுக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வறுத்துட்ருங்க. சிம்மில் வச்சு வறுத்துருங்க. இந்த மாதிரி கருவேப்பிலையும் வெந்தயம் அந்த மாதிரி அடித்து போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து நம்மளுக்கு வறுபட்டுரும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்கிறோம். ஏன்னா கருவேப்பிலை வந்து சீக்கிரம் வந்து வதங்கவே வதங்காது. அதனால் இந்த மாதிரி போட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து நல்லா கருகிரும். இப்போ இந்த கடுகோட இந்த 3 பொருளையும் நம்ம இந்த மாதிரி அடித்து சேர்த்துருக்கிறோமா, இதை வந்து நம்ம பயன்படுத்துகிறப்போ உங்கள் முடி வந்து நல்லா க்ரோத் ஆகும், நல்லா வெள்ளை முடியே வராமல் தடுக்கும். 2 மாதம் ஆனாலும் இந்த பொடியை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு ஆயிலில் தேங்காய் எண்ணெயில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ரெகுலராக தேய்ச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறம் இது ஹேர் டையாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 2-3 விதம் வந்து இது யூஸ் பண்ணலாம். நான் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் வீடியோவில் லாஸ்ட்டில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கருகிட்டே வருது பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இப்போ நல்லா புகை வரக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டுறலாங்க. ஆற விட்டுட்டு தான் நம்ம இதை ரெடி பண்ணணும். இப்போ இதே பாத்திரத்தில் தான் சீக்கிரம் ஆறாது. ஒரு தட்டில் வந்து மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து ஆற விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கடுகு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதே மிக்சி ஜாரில் இப்போ நம்ம அதில் போட்டுக்கலாம். கண்டிப்பாக ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த பொடி நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். கருவேப்பிலை அடித்தோம் இல்லையா, அதே இதில் வந்து நம்ம போட்டு அரைச்சிக்கலாம்.
செம்ம பவுட்ரு வந்து கிடச்சிருச்சுங்க நம்மளுக்கு. இல்லைன்னா மெயினாக வந்து நம்ம எல்லாம் சேர்த்துருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பரான பொருள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பொடியும் நல்லா செமையாக வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. நல்லா அந்த ஆயில் பசை வந்து பார்த்திங்கன்னா இந்த கடுகோட ஆயில் பசையும் அதுக்கடுத்து வந்து பாருங்கள் நம்ம அந்த ஃபுல்லாக கருஞ்சீரகம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதோட ஆயில் பசையும் எந்த அளவுக்கு வந்து கையில் வந்து பிடிக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் எதுவுமே போடாமையே கையில் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பிடிச்சிக்கும். ரொம்பவுமே இது முடியில் பட்ட உடனே உங்களுக்கு ஒரு நொடியில் உங்கள் முடியெல்லாம் கருமையாகணும்னா இந்த ஹேர் டை வந்து முக்கியமாக நீங்கள் ரெடி பண்ணி போடணும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பாட்டிலில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு மட்டும் நம்ம எடுத்து எப்படி ஹேர் டை வந்து நம்ம ரெடி பண்ணுறோம்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் தட்டில் சர்வ் பண்ணுறேன். இது வருங்க உங்களுக்கு ஒரு 2-3 மாதத்துக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணி போட்டுக்கலாம். ஒரு 100 மில்லி தேங்காய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி 1 டீஸ்பூன் இந்த பவுட்ரை போட்டு அதில் கலந்து வச்சுருங்க. தேங்காய் நல்லா வந்து கலந்து 2 நாளைக்கு ஒரு வெயிலில், இளம் வெயிலில் காலையில் அந்த தேங்காய் ஒரு வாரத்துக்கு வச்சு வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலையில் வந்து வாரத்தில் 2 டைம் 3 டைம் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நரை முடிங்கிற பேச்சே வந்து இருக்காது. அந்த அளவுக்கு இது ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பவுட்ரு தான். இது ஹேர் டையாக இப்போ எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு மட்டும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை வந்து சலிக்கணும் அப்படிங்கிறதுல இல்லைங்க, ஏன்னா பவுட்ரு வந்து நல்லா நைஸாக ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே வந்து நல்லா மிக்சியில் அடித்து போட்டதுனால நல்லாவே வந்து பவுட்ரு ஆயிடுச்சு. அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் சலிச்சு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. கையில் கண்டிப்பாக இந்த அளவுக்கு வந்து பிடிச்சிக்கும். சரி, ஓகே. இப்போது இதை வந்து நீங்கள் தேங்காய் இருக்கு இல்லைங்களா, தேங்காய் நீங்கள் கலந்துக்கலாம். சப்போஸ் எங்களுக்கு தேங்காய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கற்றாழை ஜெல்லு இருக்கு இல்லையா, அந்த கற்றாழை ஜெல்லை நீங்கள் இதில் கலந்து நீங்கள் தேய்ச்சிக்கலாம். எனக்கு அதுவுமே பிடிக்காது அப்படின்னா நார்மலாக கொஞ்சமாக மருதாணி இலையை பவுட்ரு போட்டுட்டு டிக்காசன் டீ டிக்காசன் இருக்கு இல்லையா, அதில் கலந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதை வந்து நீங்கள் 2-3 விதமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். நான் வந்து இப்போ instant டாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் ரெடி பண்ணி காமிச்சிட்றேன். இப்போ இதில் 1 டீஸ்பூன் வந்து எடுத்துட்டிங்க இல்லையா, இதில் நல்லா இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வந்து சுத்தமான தேங்காய் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு செக்கெண்ணெய் பயன்படுத்துங்க, நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும் நம்மளுக்கு.
ஒரு 2 ஸ்பூன் ஃபுல்லாக விட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு டீஸ்பூனுக்கு நல்லா செம்மையாக வந்து ஹேர் டை நமக்கு ரெடி ஆயிரும். ஏன்னா ரொம்ப கெட்டியாக தடவ முடியாது இல்லையா? ஓரளவுக்கு வந்து ப்ரஷ்ஷில் நம்ம எடுத்து அப்ளை பண்ணால் நல்லா வந்து அப்ளை ஆகணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இது நீங்கள் பார்க்க லேசாக நினைக்காதீங்க. இது நீங்கள் வந்து கண் மைகி வந்து வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. நிறைய பேர் வந்து கேட்குறது தாடி மீசைக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இதை மட்டும் நீங்கள் தாடி மீசைக்கு இதை யூஸ் பண்ணிட்டு வர்றப்போ உங்களுக்கு டோட்டலாக முடி வந்து நல்லா சேஞ்ச் ஆகுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். எல்லா instant hair dye விட இது வந்து நல்லா உங்களுக்கு மை மாதிரி பிடிச்சிக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. திரும்பவுமே நீங்கள் வந்து ஒரு பக்கம் போயிட்டு வந்து கரண்டியில் பாருங்கள். இப்போ நான் கொட்டினதுக்கப்புறம் அந்த ஸ்பூனில் எந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். இதை நல்லா நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் காய விட்டு நீங்கள் தலை சீவிக்கலாம். சீவிட்டு போயிட்டு வந்து நீங்கள் திரும்ப ஷாம்பு சோப் போட்டு குளிக்கிற வரைக்கும் கலர் நீடிக்கும். நீங்கள் instant ஆக எங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு இப்படி பயன்படுத்திக்கலாம். மற்ற நேரம் வந்து இதோட நீங்கள் மருதாணி இலை பவுட்ரு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதையவே ஃபுல்லாக போட்டு தேங்காய் எண்ணெயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா 1 மணி நேரம் தலைமுடியை நல்லா ஊற வைங்க. ஊற வச்சுட்டு மைல்டான சீயக்காத்தூள் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. ஆனால் இது வாரத்தில் தொடர்ந்து ஒரு 2 தடவை வந்து பயன்படுத்துங்க. மாதத்தில் 8 தடவை வரும். இது ஒரு 3 மாதத்தில் உங்கள் முடியெல்லாம் கிளியர் பண்ணி செம்மையாக முடி க்ரோத்து கொடுக்கும். சூப்பராக ரிசல்ட்டும் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து ரெடியாக இருக்குது அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம முடி எத்தனை முடியை வந்து நம்ம கருமையாக பண்ணலாம். செம்மையாக வந்து ரெடி ஆயிரும். கையில் எந்த அளவுக்கு வந்து பிடிக்குதுன்னு பாருங்கள். சும்மா அப்படியே பிடிச்சா மை மாதிரி பிடிச்சிக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த விரலை நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி தொட்டால் கூட மறுபடியும் மை மாதிரி பிடிச்சிக்கும், போகாது. அந்த மேலே இருக்கிற இது மட்டும்தான் போகும். கையில் வந்து இந்த மாதிரி பிடிச்சிக்கும். இதை வந்து இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு ரொம்பவுமே முக்கியமான ஒரு பொருளை வச்சு நம்ம சேர்த்துருக்கிறதுனால, மெயினாக இது நான் அந்த பசைக்கு காரணம் வந்து நம்ம கடுகு சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவுமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். கண்டிப்பாக இது எல்லா வயதினரும் யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு கெமிக்கலும் தேவையில்லை. instant ஆக அந்த பொடியை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவை நான் பின் பண்ணுறேன். மற்றபடி ஏதாவது உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். பாய். இந்த கலர் வந்து எப்படி மாறி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வந்து நைட்டு கலந்து வச்சோம், காலையில் இந்த அளவுக்கு வந்து நல்லா கலர் மாறி இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஹேர் டை வந்து எல்லாமே ஒரே மாதிரி தாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு 2 மணி நேரம் கூட நீங்கள் டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வச்சுருங்க. வச்சுருந்துட்டு நல்லா தண்ணியில், நார்மல் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணுங்கள். ரொம்பவுமே நல்லா ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், தலைமுடி எந்த அளவுக்கு வந்து கவர் பண்ணி போட்டிருக்கோன்ட்டு. இந்த மாதிரி வந்து கவர் பண்ணிக்கோங்க.
ஒரு கவர் இருந்துச்சு, கேரி பேக் மாதிரி இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் அப்படியே பேக் பண்ணி விட்டுறலாம். முடிஞ்ச அளவுக்கு 1 மணி நேரமாவது வச்சுருங்க. வச்சுருந்துட்டு வந்து வாஷ் பண்ணுங்கள். முடி வந்து ரொம்ப சூப்பராக கலர் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.